தோடர் பழங்குடியின மக்களின் பாதையை தடுக்கும் வாகனங்கள். நீலகிரி பழங்குடியினரான தோடர்களின் வாழ்விடங்கள் அடர்ந்த வனப்பகுதியில் உள்ளன. இவர்களின் வாழ்விடமாகிய மந்துகளிலிருந்து பொது சாலை செல்ல சிறு சிறு பாதைகள் உண்டு. இதனை இவர்கள் பல நூறு ஆண்டுகளாக பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஊட்டி கூடலூர் சாலையில் அமைந்துள்ள டிஆர் பஜார் மலை அடிவாரத்தில் உள்ள கரிக்கால் மந்து தோடர் கிராமத்தை இங்குள்ள சாலையை பல நூறு ஆண்டுகளாக பயன்படுத்தி வருகின்றனர். ஆனால் தற்போது இச்சாலையில் தனியார் வாகனங்களை நிறுத்துவதால் தோடர்கள் பயன்படுத்த முடியாத நிலை உருவாகியுள்ளது. தங்கள் குழந்தைகள் பள்ளிக்கு செல்வதற்கும் விளைபொருட்கள் எடுத்து செல்ல முடியாத நிலை உருவாகியுள்ளது. இது குறித்து நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் பயனேதும் இல்லாததால் இவர்கள் காவல்துறையிடம் புகார் அளித்துள்ளனர். மேலும் இது குறித்து முதல்வரிடம் புகார் அளிக்க உள்ளதாக தெரிவித்தனர்.
கரிக்கால் மந்துங்க, பூர்வீகம் நம்ம இடங்க இங்கே. தாத்தா முப்பாட்டன் காலத்துலேருந்து இங்கே வாழ்ந்துட்டுருக்குறோம். நம்ம தொழில் வந்து விவசாயம், எருமை மாடு வளர்த்து நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம் இங்கே. திடீர்னு இப்போ வந்தவங்க வந்து நம்ம தோட்டம் சொந்தம் ஒரு 100 மீட்டர் அளவுக்கு தான் இருக்குது. அந்த பிரச்சனையில் இவங்க வந்து வழி விட மாட்டேன் அப்படி தடுத்துருக்காங்க. நம்ம கலெக்டர்கிட்ட போய் இது பண்ணால் அவங்களும் இங்கே வந்து சமாதானம் பண்ணுறதுக்காக பேசியிருக்காங்க. அவரும் இவர் கேட்க முடியாமல் வழியில் விடாமல் வண்டி தடுத்து வச்சுட்டு கார் முன்னாடி நிறுத்திட்டு பண்ணிட்டு, ஆங்கிலேயர் இருக்கிற காலத்துக்கு முன்னாடியே நம்ம தோடாஸ் இங்கே இருக்கிறாங்க. நம்ம பூர்வீக இடம் இது. அப்போ தோட்டம் பண்ணி, தோட்டம் வந்ததுக்கப்புறம் நம்ம தோட்டம் பண்ணிட்டுருக்கோம். இது 100 வருஷமாக நம்ம விவசாயம் செஞ்சுட்டுருக்கோம் நம்ம. இப்போ திடீர்னு இவர் வந்துட்டு அவரோட லேண்ட் பிரச்சனை, எங்கெங்கே லேண்டெல்லாம் விட்டுட்டு இப்போ திடீர்னு வந்துட்டு நம்ம தோடாஸ் இதுக்கு வழி விட மாட்டேன்ட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. 50 கிலோ பேக்கு, 50 கிலோ பேக் தூக்கி போனோன்னா 250 ரூபாய்க்கு மேலே கூலி ஆகுது. இப்போ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது இவர் விவசாயம் எடுக்கும் போது இது பண்ணுறதுக்கு தடை பண்ணுறாரு. அது லட்சக்கணக்கில் நமக்கு லாஸ் ஆகுது. கேரட்டு, கோஸு, கிழங்குல இப்போ ஆயிடுச்சு. இப்போ அதை கொண்டு போகிறதுக்கு நமக்கு ரொம்ப தடை பண்ணிட்டு இருக்கு, ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது. ஏதோ லேடிஸோ யாரோ எந்த இப்போ உடம்பு சரியில்லாமனாலும் அர்ஜென்ட் ஆபத்துக்கு நம்ம போய் வெளியே போக முடியாது. பல பிரச்சனை இவர் வந்து இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்காரு. நமக்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கணும். பாதி கேரட் எடுத்துட்டு அந்த எடுக்க முடியாமல் இப்போ தடுத்து நிறுத்திருக்காரு. எருவு மருந்து ஒன்றும் போக முடியறது இல்லைங்க. விவசாயிக்கு வந்து ரொம்ப தடை பண்ணுறாரு. இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும்.